ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஹரிஹர சுதனே சரணமையப்பா. கன்னிமூல கணபதி பகவானே சரணமையப்பா. மாளிகைபுரத்து மஞ்சமாதா தெய்வமே சரணமையப்பா. வாவர் சுவாமியே சரணமையப்பா. கருப்பண்ண சுவாமியே சரணமையப்பா. பெரிய கடுத்த சுவாமியே சரணமையப்பா. சிறிய கடுத்த சுவாமியே சரணமையப்பா. வனதேவதை மாதே சரணமையப்பா. துர்கா பகவதி மாதே சரணமையப்பா. அச்சன்கோவில் அரசே சரணமையப்பா. அநாத ரட்சகனே சரணமையப்பா. அன்னதான பிரபுவே சரணமையப்பா. அச்சம் தவிர்ப்பவனே சரணமையப்பா. ஆபத் பாந்தவனே சரணமையப்பா. அகந்தை அழிப்பவனே சரணமையப்பா. அஷ்ட சித்தி நாயகனே சரணமையப்பா. அண்டியோரை ஆதரிக்கும் தெய்வமே சரணமையப்பா. அழுதையில் வாசனே சரணமையப்பா. ஆரியங்காவு ஐயாவே சரணமையப்பா. ஆபத் பாந்தவனே சரணமையப்பா. ஆனந்த ஜோதியே சரணமையப்பா. ஆத்மஸ்வரூபமே சரணமையப்பா. ஆனைமுக தம்பியே சரணமையப்பா. இருமுடி பிரியனே சரணமையப்பா. இன்னலை தீர்ப்பவனே சரணமையப்பா. இதய கமலவாசனே சரணமையப்பா. ஈடில்லா இன்பம் அளிப்பவனே சரணமையப்பா. உமையவள் பாலகனே சரணமையப்பா. ஊமைக்கருள் புரிந்தவனே சரணமையப்பா. ஊழ்வினை அகற்றுபவனே சரணமையப்பா. ஊக்கம் அளிப்பவனே சரணமையப்பா. எங்கும் நிறைந்தவனே சரணமையப்பா. எண்ணில்லா ரூபனே சரணமையப்பா. என் குல தெய்வமே சரணமையப்பா. என் குருநாதனே சரணமையப்பா. எரிமேலி வாழும் சாஸ்தாவே சரணமையப்பா. எங்கும் நிறைந்த பரம்பொருளே சரணமையப்பா. எல்லோருக்கும் அருள் புரிபவனே சரணமையப்பா. ஏற்றுமானோர் அப்பனே சரணமையப்பா. ஏகாந்த வாசியே சரணமையப்பா. ஏழைக்கு அருள் புரியும்பவனே சரணமையப்பா. ஐந்து மலை வாசனே சரணமையப்பா. ஐயங்கள் தீர்ப்பவனே சரணமையப்பா. ஒப்பில்லா மாணிக்கமே சரணமையப்பா. ஓங்கார பரம்பொருளே சரணமையப்பா. கலியுக வரதனே சரணமையப்பா. கண்கண்ட தெய்வமே சரணமையப்பா.
கற்பூர ஜோதியே சரணமையப்பா. சபரிகிரி வாசனே சரணமையப்பா. சத்ரு சம்ஹாரமூர்த்தியே சரணமையப்பா. சரணகோஷ பிரியனே சரணமையப்பா. சபரிக்கு அருள் புரிந்தவனே சரணமையப்பா. சிவன் மைந்தனே சரணமையப்பா. சத்திய சொரூபனே சரணமையப்பா. சங்கடம் தீர்ப்பவனே சரணமையப்பா. சஞ்சலம் அளிப்பவனே சரணமையப்பா. சண்முகன் சகோதரனே சரணமையப்பா. தன்வந்திரி மூர்த்தியே சரணமையப்பா. நம்பியோரை காக்கும் தெய்வமே சரணமையப்பா. நர்த்தன பிரியனே சரணமையப்பா. பந்தள ராஜகுமாரனே சரணமையப்பா. பம்பை பாலகனே சரணமையப்பா. பரசுராமன் பூச்சொத்தோனே சரணமையப்பா. பக்த ரட்சகனே சரணமையப்பா. பரமசிவன் புத்திரனே சரணமையப்பா. பம்பா வாசனே சரணமையப்பா. மணிகண்ட பொருளே சரணமையப்பா. மகர ஜோதியானவனே சரணமையப்பா. கானக வாசனே சரணமையப்பா. குளத்துப்புழை பாலகனே சரணமையப்பா. குருவாயூர் அப்பனே சரணமையப்பா. ஜாதி மத பேதமில்லாதவனே சரணமையப்பா. சிவசக்தி ஐக்கிய சொரூபனே சரணமையப்பா. செவிப்போர்க்கு ஆனந்த மூர்த்தியே சரணமையப்பா. துஷ்டர் பயம் நீக்குபவனே சரணமையப்பா. தேவாதி தேவனே சரணமையப்பா. தேவர்கள் துயர் தீர்ப்பவனே சரணமையப்பா. தேவேந்திரன் பூஜித்தோனே சரணமையப்பா. நெய் அபிஷேக பிரியனே சரணமையப்பா. பாவசம்கார மூர்த்தியே சரணமையப்பா. வன்புலி வாகனனே சரணமையப்பா. பொன்னம்பல வாசனே சரணமையப்பா. மோகினி சுதனே சரணமையப்பா. வில்லாளி வீரனே சரணமையப்பா. வீரமணி கண்டனே சரணமையப்பா. சர்க்குருநாதனே சரணமையப்பா. சர்வரோக நிவாரணியே சரணமையப்பா. 18ஆம் படியுடையோனே சரணமையப்பா. பந்தள அரசே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா.